சொல்லப்பட்ட விண்ணப்பத்தின்படியாக பரிசுத்தத்தை விரும்புகிற தேவன் அவர் சொன்னார், நான் பரிசுத்த ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லி நம்முடைய குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். இதில் ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட், உங்கள் குடும்பங்களிலே இந்த பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிறவங்க, ஒருவேளை உங்கள் கணவனார் அந்த பரிசுத்த ஜீவியம் இல்லாமல் பாவத்தில் கட்டப்பட்டிருக்கலாம், அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு ரட்சிப்பு உண்டாக பரிசுத்தத்தை தரித்து கொள்ள அவர்கள் சார்பாக நீங்கள் எழுந்து நிற்கலாம். உங்கள் பிள்ளைகளுக்காக, ஆண்டவர் என் பிள்ளைகள் இன்னும் பரிசுத்த ஜீவியத்தில் வரலை, அவர்களுடைய ரட்சிப்புக்காக பரிசுத்தத்துக்காக நான் எழுந்து நிற்கிறேன் என்று சொல்வீர்களானா கர்த்தர் அதை கனப்படுத்துவா. அப்படியே யாராவது வந்திருக்கிறவங்க, இன்னும் என் பிள்ளைங்க, இன்னும் என் கணவனார், இன்னும் என் குடும்பம் கர்த்தரை அறிந்து கொள்ளலை, பரிசுத்தமான ஒரு ஜீவியம் வாழ முடியலை, கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் இருப்பீர்களானா என்னோடு கூட நீங்களும் எழுந்து நின்று கரங்களை உயர்த்தி நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறோம். சொல்லப்பட்ட விண்ணப்பத்தை நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீர் மகா பரிசுத்த, நீர் மகா பரிசுத்த ஆண்டவரே, நீர் பரிசுத்தத்தில் பிரியப்படுகிற தேவன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியினில் வாசமாய் இருக்கிறவர் ஆண்டவரே, நீங்க சொன்னீங்கப்பா, நான் பரிசுத்தராகையா நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறதப்பா. ஆண்டவரே, எங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உம்முடைய பரிசுத்தத்திற்கு என்று எங்களை அழைத்திருக்கீங்கப்பா. உலக பாவ வாழ்க்கையிலிருந்து எங்களை பிரித்தெடுத்து பரிசுத்தப்படுத்தி தகுதிப்படுத்தி ஆண்டவரே பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாய் மாசற்றவர்களாய் நிறுத்தும்படியாக எங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே பரிசுத்தத்திலே நிலைத்திருக்க உதவி செய்வீராக. எங்களை தொட்டு ரட்சித்த கர்த்தர், எங்களை சந்தித்த கர்த்தர், பாவ வாழ்க்கையிலிருந்து விடுவித்து இருளிலும் அந்தகாரத்திலும் இருந்த எங்களை ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு அழைத்த கர்த்தருடைய வல்லமை எங்களுடைய குடும்பங்களிலே இறங்குவதாக. ரட்சிக்கப்படாதிருக்கிற கணவன்மார்கள் தொட்டு ரட்சிக்கப்பட்டு இந்த பரிசுத்தத்துக்காக அவர்கள் வாழும்படியான கிருபைகளை தந்தருளுவீராக அப்பா. பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இன்னும் அநேக பிள்ளைகள் அநேக குடும்பங்களிலே பிள்ளைகள் ஆண்டவரே பாவ பழக்கத்தில் கட்டப்பட்டவர்களாக ஆண்டவரே உலக காரியங்கள் ஐக்கியப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ரட்சிக்கும்படியாக உம்முடைய பரிசுத்த கரத்தை நீட்டுவீராக, உம்முடைய பரிசுத்த கரத்தை நீட்டுவீராக ஆண்டவரே. பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக எங்களை குற்றமற்றவர்களாய் நிறுத்த தமிழத்தில் அன்பு கூர்ந்து தமது ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை குற்றமற்றவர்களாக ராஜாக்களுமாக ஆசாரியர்களுமாக ஆக்கினீர் என்று வேதம் வெளிப்படுத்தல் 1:6 வாசிக்கிற வண்ணமாக ஆண்டவரே, நீ தகுதிப்படுத்துகிற தேவன், தகுதி இல்லாதவனுக்கு தகுதியை கொடுக்கிற கர்த்தர், நீ தகுதிப்படுத்துகிறவர் அப்பா, நீ தகுதிப்படுத்துகிறவர் அப்பா. இந்த காலை வேளையிலே எங்கள் குடும்பங்களிலே மகா பரிசுத்தம் கடந்து வரட்டும். இந்த எல்லைகளிலே உம்முடைய பரிசுத்தம் கடந்து வரட்டும், உம்முடைய மகிமை கடந்து வரட்டும்பா. யாரெல்லாம் நின்று கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அத்தனை குடும்பங்களிலும் உம்முடைய பரிசுத்தம் ஆண்டவரே கடந்து வரட்டும் அப்பா. தொட்டு ரட்சிப்பீராக, ரட்சிப்பீராக. மகா பரிசுத்தரே, உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்நாள் முதற்கொண்டு ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையிலே, தங்கள் குடும்பத்திலே, தங்கள் தனிப்பட்ட ஜீவியங்களிலே தேவனுக்கு உண்மை உத்தமமாய் வாழக்கூடிய வைராக்கியத்தை, பரிசுத்தத்தை, பலனை, கிருபைகளை நீ தந்தருளும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபங்களுக்கு பிறகப்பா எங்க வாழ்க்கையில ஒரு நேர்த்தி உண்டாகட்டும், ஒரு மகிமை உண்டாகட்டும். சகல துதி கன மகிமை உமக்கே செலுத்தி ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.